Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோனா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த மாதிரி பீன்ஸ் இருக்குது பார்த்திங்களா? நம்ம நார்மல் விதை உள்ள பீன்ஸில் இப்போ இந்த சீசனில் இந்த மாதிரி ஒரு பீன்ஸ் கிடைக்கிது. இது பேர் எனக்கு சரியாக தெரில, தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பீன்ஸை வச்சு இப்போ நம்ம ஒரு ரெசிபி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சு அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். வரமிளகா ஒன்று சேர்த்துக்கிறேன். அதையும் உளுந்தையும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த அளவுக்கு வறுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஆற வச்சு கொர கொரப்பான பதத்தில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு அது கூடவே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு, நீங்கள் பொரியலுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடாயிடுச்சு, அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இடித்து வச்ச பூண்டு ரெண்டு பல் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து பீன்ஸை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து கிளறிடலாம். இப்போ தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கிளறி விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். வேகிறதுக்கு காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாலாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வரமிளகா காரம் தான். இது கூட நல்லா ஆயில் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த அளவுக்கு நல்லா இதோட வந்து இந்த மசாலா கோட்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் எப்படி இருந்ததுன்றதை என்னோட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் தரணும் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.